Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
வணக்கம். செருகப்பட்ட படங்கள் போட்டித் தேர்வுகள், NMMS போன்ற தேர்வுகளில் கேட்கக்கூடிய செருகப்பட்ட படங்கள் பகுதியில் இது மாதிரியான முக்கோணம், வட்டம், சதுரம், செவ்வகம் கொடுக்கப்பட்டு உள்ள எண்கள் கொடுக்கப்பட்டிருந்தால் 3 அல்லது 4 வினாக்கள் இந்த படத்துக்கு கீழே கேட்டிருப்பாங்க. அதற்காக நமக்கு 3 அல்லது 4 மதிப்பெண்கள் எளிதாக பெறுவது எப்படி, இந்த வினாக்களுக்கு விடையளிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் கொடுத்துருக்காங்க, கீழ்காணும் படத்தில் உள்ள பெரிய வட்டமானது அரசு வேலையில் உள்ளோரையும், சிறிய வட்டமானது சுய தொழில் புரிவோரையும், முக்கோணமானது ஆண் பட்டதாரிகளையும் குறிக்கிறது எனில் படத்தை கவனமாக பார்த்து கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளி. இந்த படத்தில் பெரிய வட்டமானது அரசு வேலையில் உள்ளோர், பெரிய வட்டத்துக்கு பக்கத்தில் நம்ம அரசு வேலை அப்படின்னு எழுதிக்கலாம். சிறிய வட்டம் அப்படிங்கிறது சுயதொழில் புரிவோர், இது வந்து சுயதொழில் புரிவோர். முக்கோணமானது ஆண் பட்டதாரிகள், ஆண் பட்டதாரிகளை குறிக்கிறது முக்கோணம். இப்போ நாம் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த படத்திலிருந்து ஆண் பட்டதாரிகள் எத்தனை, அரசு வேலைகள் செய்வர் எத்தனை, சுயதொழில் புரியவர்கள் எத்தனை பேருங்கிறது தனித்தனியாக நம்ம எழுதலாம். இப்போ அரசு வேலைங்கிறது பெரிய வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய எண்களை எல்லாம் எடுத்து எழுதுங்க. வட்டத்துக்குள்ளே, பெரிய வட்டத்துக்குள்ளே என்னென்ன எண்கள் வருதுன்னா 1 7 5 2. இது நம்ம வந்து 1 2 5 7ன்னு எழுதிக்கலாம். இது வந்து பெரிய வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய எண்கள், அரசு வேலை புரிபவர்கள். சுயதொழில் புரிபவர்கள் பார்த்திங்கன்னா சிறிய வட்டம், அதில் வரக்கூடிய எண்களை எழுதுனீங்கன்னா 3 5 8 9. அடுத்தது ஆண் பட்டதாரிகள் அப்படிங்கிறது முக்கோணம். முக்கோணத்துக்குள்ளே என்னென்ன நம்பர்லாம் வருதுன்னு பாருங்கள். 4 வருது, 5 வருது, 7 8. அப்போ 4 5 7 8ங்கிறத இந்த முக்கோணத்துக்குள்ள இருக்கக்கூடிய எண்களை எல்லாம் எழுதிக்கலாம். இப்போ இதை எழுதிட்டு இதிலிருந்து நம்ம வினாக்களுக்கு ஈஸியாக விடையளிக்கலாம். முதல் வினா, எத்தனை ஆண் பட்டதாரிகள் சுய தொழில் புரிகின்றனர்? அப்போ ஆண் பட்டதாரியிலும் இருக்கணும், சுய தொழிலையும் இருக்கணும், அதுதான் அர்த்தம். ஆண் பட்டதாரிகள் சுய தொழில் புரிகின்றனர் அப்படின்னா இந்த ரெண்டுலேயுமே வரக்கூடிய எண்களை பாருங்கள். ரெண்டுலேயுமே 5 வந்திருக்கு, 8 வந்திருக்குது. அப்போ இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா 5 + 8 13. இதற்கான விடை வந்து 13. 13 இதற்கான விடை. அடுத்து இரண்டாவது வினா, எத்தனை ஆண் பட்டதாரிகள் சுயதொழில் புரியவில்லை? இப்போ ஆண் பட்டதாரிகள் இருக்கிறவங்கள சுயதொழில் புரியவில்லை அப்படின்னா சுயதொழில் புரிகிறவங்க எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். 5 8, இந்த 5 8 விட்டுட்டோம்னா நமக்கு 4 மற்றும் 7 இருக்குது. இதுதான் ஆண் பட்டதாரிகள். அதில் சுயதொழில் புரியவர்களை விட்டுட்டு போட்டோம்னா நமக்கு வந்து 11 கிடைக்கிறது. 4 + 7 11. அப்போ இதற்கான விடை 11.
அடுத்து மூன்றாவது வினா, எத்தனை பட்டதாரிகள் அல்லாத ஆண்கள் சுயதொழில் புரிகின்றனர்? அதாவது பட்டதாரிகள் இல்லாத ஆண்கள் சுயதொழில் புரிகிறவங்களில் பட்டதாரிகள் இல்லாதன்னா ஆண் பட்டதாரிகள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் விட்டுறணும். இப்போ சுயதொழில் புரிவர்கள் எது எது வந்திருக்குது? 5 வந்திருக்குது, 8 வந்திருக்குதுங்க. அந்த ரெண்டையும் விட்டுட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய 3 + 9 மொத்தம் 12 பேர். இந்த 12 பேர் பார்த்தீங்கன்னா சுயதொழில் புரிபவர்கள் பட்டதாரிகள் இல்லாத ஆண்கள். இப்போ 12ங்கிறது இதற்கான விடை. அடுத்து நான்காவது வினா, சுயதொழில் புரிகின்ற ஆண் பட்டதாரிகள் எத்தனை பேர் அரசு பணியில் உள்ளனர்? இப்போ சுயதொழில் புரிகின்ற ஆண் பட்டதாரிகள் அரசு வேலையில் உள்ளனர். மூணுலேயுமே வரக்கூடிய எண்கள், மூணுலேயே வரக்கூடிய எண் பார்த்தீங்கன்னா 5 வந்து பார்த்தீங்கன்னா மூன்றுலேயுமே வந்திருக்கு. அப்போ இதற்கான விடை வந்து 5. விடை 5. அடுத்த வினா, அரசு பணியில் உள்ள சுயதொழில் புரியாத பட்டதாரி இல்லாத ஆண்கள் எத்தனை பேர் உள்ளனர்? அரசு பணியில் இருக்கணும், அப்போ அரசு வேலையில் வந்திருக்கணும். பட்டதாரி அல்லாத இதில் வந்திருக்கக்கூடாது அந்த எண்ணு. ஆண்கள் சுயதொழில் புரியாதன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சுயதொழில் புரியாதன்னா சுயதொழிலையும் வரக்கூடாது, பட்டதாரி இல்லாதனா நான் பட்டதாரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேயும் இல்லாத எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த சுயதொழிலில் வரக்கூடிய எண்கள் 5 வருது, இதில் விட்டுடலாம். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 7 வருது, இதையும் விட்டுடலாம். அப்போது மீதி இருக்கக்கூடிய அரசு வேலையில் இருக்கக்கூடிய எண்களை மட்டும் பாருங்கள், 1 + 2 3. அப்போ இதற்கான விடை வந்து 3. 3ங்கிறது இதற்கான விடை. வழிமுறை: கொடுக்கப்பட்ட தகவல்களை கவனமாக பார்த்து வினாக்களுக்கு விடையளி. முக்கோணம், வட்டம் மற்றும் செவ்வகம் கொடுத்துருக்காங்க. முக்கோணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எண்களை பாருங்கள், 8 3 7 4. வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய எண்கள் 1 4 7 9. செவ்வகத்துக்குள் இருக்கக்கூடிய எண்கள் 1 3 6 7. இதை நம்ம தனித்தனியாக எடுத்து எழுதிக்கலாம். முதல்ல திறமையானவர்கள், முக்கோணத்தில் இருக்கக்கூடிய எண்களை எழுதுங்க, 3 4 7 8. இது வந்து திறமையானவர்களை குறிக்கக்கூடிய எண்கள். அடுத்து கடினமாக உழைப்பவர்கள்லாம் வட்டத்துக்குள்ளே வரக்கூடிய எண்கள் 1 4 7 9. அடுத்து ஆண்களை குறிக்கக்கூடிய எண்களை எழுதுங்க, 1 3 6 7. அதாவது செவ்வகத்தில் இருக்கக்கூடிய எண்கள் ஆண்களை குறிக்கிறது. செவ்வகத்தில் இருக்கக்கூடிய எண்கள் 1 3 6 7. இப்போது வினாக்களுக்கு போவா. முதல் வினா, கடினமாக உழைக்காத, அப்போ இதில் வரக்கூடாது. திறமையான ஆண்களை குறிப்பது. இந்த ரெண்டுலேயும் வந்திருக்கிறது திறமையானவர் ஆண்கள். இந்த ரெண்டுலேயுமே வரக்கூடிய எண்களை பாருங்கள், 3 வந்திருக்கு, 7 வந்திருக்கு. இந்த ரெண்டு தான் திறமையான மற்றும் கடினமாக உழைக்காத ஆண்கள். அதில் என்னென்னா, அந்த கடினமாக உழைக்காத அப்படிங்கும்போது இந்த 7 வந்து விட்டுறணும். ஏன்னா இதில் வரக்கூடிய எண்கள் 7 வராது. அப்படின்னா எது ஒரு 3 வந்து பார்த்திங்கன்னா திறமையானவர்களையும் இருக்குது, ஆண்களையும் இருக்குது. அந்த 3 மட்டும் எடுத்துக்கலாம். 7 வந்து பார்த்திங்கன்னா 3லையுமே இருக்குது. ஆனால் கடினமாக உழைக்காதன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கடினமாக உழைக்கிறதுல வரக்கூடிய எண்களை விட்டுறணும். அப்போ மீதி திறமையானவர் ஆண்களில் மட்டும் இருக்கக்கூடிய எண்கள் 3. அப்போ இதற்கான விடை 3. இரண்டாவது வினா, கடினமாக உழைக்கும் இதில் வந்திருக்கணும், திறமையான ஆண்களை குறிப்பது 3லையுமே வந்திருக்கணும். 3லையுமே இருக்கக்கூடிய எண் எதுன்னு பாருங்கள். 7 வந்து பார்த்திங்கன்னா 3லையுமே வந்திருக்குது. அந்த 7 தான் திறமையான கடினமாக உழைக்கக்கூடிய ஆண்களை குறிக்கிறது. அப்போ இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா 7. சாய்ஸ் நம்பர் 4. 7 நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்து கடினமாக உழைக்கும் ஆண்களை குறிப்பது. கடினமாக உழைக்கும் ஆண்கள், இந்த ரெண்டுலேயுமே எது எதெல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். 1 வந்திருக்கு, 7 வந்திருக்குது. அப்போது கடினமாக உழைக்கும் ஆண்கள் அப்படின்னா நமக்கு 1ம் இருக்குது, 7ம் இருக்குது. அதில் இந்த ரெண்டையுமே கூட்டிட்டிங்கன்னா 8. அப்போ இதற்கான விடை வந்து 8. 8 தான் இதற்கான விடை. ஏன்னா கடினமாக உழைக்கும் ஆண்கள் அப்படிங்கிறது 1 + 7. இதுலேயே வந்து திறமையற்ற அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா வேணால் இந்த திறமையான ஒரு 7 விட்டுட்டலாம், 1 மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ கடினமாக உழைக்கும் ஆண்கள் அப்படிங்கிறதாவே 8 பேர் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த வினா, ஆண்கள் அல்லாத, ஆண்களை வரக்கூடாது, கடினமாக உழைக்கும் திறமையானவர்கள். கடினமாக உழைக்கும் திறமையானவர்கள் ஆண்கள். இந்த ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய எண்களில் ஆண்கள் வரக்கூடியதை விட்டுறலாம். இந்த ரெண்டுலேயுமே பாருங்கள் 4 7 இருக்குது, இதில் 7 இருக்குது. அப்போ 7 விட்டுட்டிங்கன்னா ஆண்கள் அல்லாத கடினமாக உழைக்கும் திறமையானவர்கள் யாருன்னா இந்த 4 மட்டும் எடுத்துக்கலாம். 4 பேர் அப்படிங்கிறது இதற்கான விடை. இரண்டாவது சாய்ஸ் 4. முக்கோணம், வட்டம், செவ்வகம், சதுரம் 4 உருவங்கள் கொடுத்துருக்காங்க. முக்கோணம் ஹாக்கி விளையாடுபவர்களை குறிக்கிறது, வட்டம் கிரிக்கெட் விளையாடுபவர், செவ்வகம் கூடைப்பந்து விளையாடுபவர், சதுரம் மாணவர்களை குறிக்கிறது. இதில் நம்ம கொடுக்கப்பட்ட எண்களை அப்படியே அதுக்கு நேரம் நேரம் கூட எழுதிக்கலாம். இப்போ ஹாக்கி விளையாடுபவர்கள் அப்படிங்கிறது முக்கோணத்துக்குள்ளே என்னென்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். 3 6 7 3 6 7 9. இது வந்து ஹாக்கி விளையாடுபவர்களை குறிக்கிறது. அடுத்து கிரிக்கெட் விளையாடுபவர் வட்டத்துக்குள்ளே எது எதெல்லாம் வருதுன்னா 2 3 4 2 3 4 5 6 9. வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எண்களை நாம் எழுதிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடுபவர்கள். அடுத்து கூடைப்பந்து விளையாடுபவர்கள்னால் செவ்வகம். செவ்வகத்துக்குள்ளே 3 4 5 வந்திருக்கு. 3 4 5 எழுதிக்கலாம். அடுத்து மாணவர்கள் அப்படிங்கிறது சதுரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எண்கள் 1 2 3 4, 6. இது எல்லாமே சதுரத்துக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய எண்கள். 1, 2, 3, 4, 6. இப்போ நம்ம வினாவுக்கு போகலாம். வினா பாருங்கள். கிரிக்கெட் மட்டும் விளையாடும் மாணவர்களை குறிக்கும் எண். கிரிக்கெட் மட்டும் விளையாடணும் அப்படின்னா இந்த வட்டத்துக்குள்ளே மட்டும் வரக்கூடிய எண். அப்போ இந்த 2 பார்த்தீங்கன்னா இங்கே மாணவர்களையும் வந்திருக்குது. 3 ஹாக்கி மற்றும் கூடைப்பந்து விளையாடுறாங்க. 4 கூடைப்பந்து விளையாடுறாங்க. 5 கூடைப்பந்து விளையாடுறாங்க. 6 ஹாக்கி விளையாடுறாங்க. 9 ஹாக்கி விளையாடுறாங்க. இதில் கிரிக்கெட் மட்டும் விளையாடும் மாணவர்களை குறிப்பது. மாணவர்கள்னா இந்த சதுரத்தையும் எடுத்துக்கணும். கிரிக்கெட் விளையாடக்கூடியது இந்த வட்டம். இந்த ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய எண்ணு பார்த்தீங்கன்னா 2 இந்த ரெண்டில் மட்டும் இருக்குது. ஏன்னா கிரிக்கெட் மட்டும் அப்படின்னு கொடுத்துட்டோம். கிரிக்கெட் மட்டும் விளையாடுறவங்க. ஏன்னா இந்த 3 கூடை பந்துலேயும் வர்றதுனால அதை எடுத்துக்கூடாது. அப்போ இந்த கிரிக்கெட் மட்டும் விளையாடும் மாணவர்கள் அப்படின்னா 2 பேர் அப்படிங்கிறது இதற்கான விடை. அடுத்த வினா, கிரிக்கெட், ஹாக்கி, கூடைப்பந்து விளையாடும் மாணவர்களை குறிக்கும் எண். அப்போது கிரிக்கெட்னா வட்டம், ஹாக்கி முக்கோணம், கூடைப்பந்து செவ்வகம், விளையாடும் மாணவர்கள். அப்போ 4 படத்துலையுமே வரக்கூடிய எண் எதுன்னு பாருங்கள். கேள்வி நல்லா புரிஞ்சுக்கணும். கிரிக்கெட், ஹாக்கி, கூடைப்பந்து விளையாடும் மாணவர்களை குறிக்கும் எண். அப்போது எல்லாமே வரும். மாணவர்கள் அப்படிங்கிறது இந்த சதுரத்தை குறிக்குது. அதனால் 4லேயுமே இருக்கக்கூடிய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 3 வந்து பார்த்தீங்கன்னா 4லேயுமே வருது. வேறு ஏதாவது வருதான்னு பாருங்கள். இங்கே 6 இருக்குது, ஆனால் இங்கே கூடைப்பந்தில் 6 இல்லை, 7 கூடைப்பந்தில் இல்லை, ஹாக்கியில் இல்லை. அப்போ இந்த 3 மட்டும்தான் இதற்கான விடை. 4லுமே வரக்கூடியது 3. அடுத்த வினா, பின்வருவனவற்றில் 9 என்ற எண் குறிப்பது எதனை? 9 எது எதில் வருதுன்னு பாருங்கள். இந்த ரெண்டில் மட்டும் 9 வருது. அப்போ ஹாக்கி, கிரிக்கெட். ஆப்ஷன் 1ல் கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி மட்டும் விளையாடும் மாணவர்கள். ஹாக்கி மட்டும் விளையாடுபவர்கள் அது வராது. கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுபவர்கள் மாணவர்கள் அல்லாதவர்கள். மாணவர்கள் அல்லாதவர்களை குறிக்குதா? கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுபவர்கள் மாணவர்கள் அல்லாதவர்கள், மாணவர்கள் அல்லாத கிரிக்கெட் மட்டும். அடுத்து இந்த மாணவர்கள் அல்லாதவர்கள்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மூணாவது சாய்ஸ், கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுபவர்களில் இந்த ரெண்டு விளையாடுறவங்க 9 பேர். அதில் மாணவர்கள் அல்லாதவர்கள், மாணவர்கள் அந்த 9 வரல. அப்போது இந்த ஃபஸ்ட் சாய்ஸ் எடுக்க வேண்டாம், நம்ம இரண்டாவது சாய்ஸை நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா, அதாவது மூன்றாவது சாய்ஸ், கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுபவர்கள் மாணவர்கள் அல்லாதவர்கள் குறிக்கக்கூடிய எண்ணு தான் 9. 9 மாணவர்களை வரல. அப்போது இதற்கான விடை 3, கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுபவர்கள் மாணவர்கள் அல்லாதவர்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும், 4 சாய்ஸையுமே படித்து பார்க்கணும். எடுத்தோன்னே இது நம்மளுக்கு பொருந்துதே அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி மட்டும் விளையாடும் மாணவர்களை மட்டும் சூஸ் பண்ணக்கூடாது. மீதி 3 சாய்ஸும் படித்து பார்த்து அதில் எது வந்து முழுமையாக பொருந்துதோ அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்த வினா, நன்றாக படித்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளி. இயற்பியல், கணிதம், வேதியியல் கொடுத்துருக்காங்க. அதில் மூன்று வட்டங்கள், மூன்று வட்டங்களும் இருக்கக்கூடிய எண்களை கொடுத்துருக்காங்க. இதை நாம் இயற்பியல், கணிதம், வேதியியல் தனித்தனியாக எழுதிக்கலாம். முதல்ல இயற்பியலில் என்னென்ன நம்பர் வந்திருக்குன்னு பாருங்கள். 11, 12, 15, 42. இது வந்து இயற்பியலில் கொடுக்கப்பட்ட வட்டத்துக்குள்ளே இருக்குது. கணிதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வட்டத்தில் 11, 13, 15, 50 இது எழுதிக்கலாம். அடுத்தது வேதியியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வேதியியலுங்கிற வட்டத்துக்குள்ளே 11, 12, 13, 47 கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, இரண்டு பாடங்களில் மட்டும் சிறப்பு நிலை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை? இரண்டு பாடங்களை மட்டும் இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த 11 பார்த்தீங்கன்னா மூன்று பாடங்களே இருக்குது. இந்த 12 இரண்டு பாடங்களில் வருது, 15 இரண்டு பாடங்களில் வருது, 13 இரண்டு பாடங்களில் வருது. அப்போ இதையெல்லாம் நம்ம கூட்டிட்டோம்னா அது இரண்டு பாடங்களில் சிறப்பு நிலை பெற்றவர்கள் எது? 12 + 13 + 15 நம்ம கூட்டினோம்னா 10 மிச்சம் 1 40 வருது. அப்போ இதற்கான விடை 40. இது வந்து இரண்டு பாடங்களில் மட்டும் சிறப்பு நிலை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை. இரண்டாவது வினா, சிறப்பு நிலை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை? சிறப்பு நிலைங்கிறது மூன்று பாடங்களையுமே கொடுத்துருக்காங்க, இயற்பியல், கணிதம், வேதியியல். அப்போது நம்ம மூணுலேயும் வந்திருக்கக்கூடிய எண்களை எல்லாத்தையும் எடுத்து கூட்டணும். அப்படி கூட்டும்போது இப்போ இந்த மூணுலேயுமே பொதுவாக ஒரு எண் வந்திருந்தால் அதை ஒரு முறை எடுத்துக்கலாம். 11, 12 வந்து ரெண்டு முறை ரெண்டு பாடங்கள் வந்திருக்குன்னா 12 எடுத்துக்கலாம். 13 இரண்டு முறை வந்திருக்கு, 13 எடுத்துக்கலாம். மீதி இருக்கக்கூடிய எண்கள் 15 இரண்டு முறை வந்திருக்கு, 15 கூட்டல் அடுத்தது 42, 47, 50 அதை அப்படியே எடுத்து கூட்டிக்கலாம். 42, 47, 50 எல்லாத்தையும் கூட்டும்போது நமக்கு கூட்டி பாருங்கள், 7, 9, 14, 17, 20 மிச்சம் 2, 7, 11, 15, 16, 17, 18, 19, 190 கிடைக்கிறது. இப்போ 190ங்கிறது இதற்கான விடை. 190 சிறப்பு நிலை பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கைங்கிறது 190. அடுத்த வினா, கணித பாடத்தில் சிறப்பு நிலை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை? இப்போ கணித பாடத்தில் இருக்கக்கூடிய எண்களை எல்லாம் கூட்டிக்கலாம். 11, 13, 15, 50 எல்லாத்தையும் கூட்டினோம்னா நமக்கு 8, 1, 9, 6, 7, 8, 89 வருது. அப்போ 89ங்கிறது இந்த கணித பாடத்தில் சிறப்பு நிலை பெற்ற மாணவர்களை குறிக்கிறது. 89ங்கிறது அதற்கான விடை.
அடுத்து ஒரே ஒரு பாடத்தில் மட்டும் சிறப்பு நிலை பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கை எத்தனை? இப்போ இயற்பியல் எடுத்துட்டோம்னா 42 பேர். இதுதான் வந்து அதிகமான மதிப்பு. இது சிறப்பு நிலை பெற்றவர்கள் 42 பேர் இயற்பியலில். கணிதத்தில் அதிகபட்சமாக இருக்கிறது 50, வேதியியலில் 47. இந்த மூணையும் கூட்டினோம்னா ஒரே ஒரு பாடத்தில் மட்டும் சிறப்பு நிலை பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கை கிடச்சிரு. இப்போ 42, 50, 47 கூட்டினோம்னா 9, 9, 4, 13, 139ங்கிறது இதற்கான விடை. அடுத்து இயற்பியல் மற்றும் கணிதத்தில் சிறப்பு நிலை பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கை கேட்குறாங்க. இயற்பியல் மற்றும் கணிதத்தில் அப்படிங்கும்போது நமக்கு ரெண்டுலேயும் பாருங்கள், இந்த ரெண்டுலேயும் பார்க்கணும். இயற்பியல் மற்றும் கணிதம் இதில் இருக்கக்கூடிய ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்கக்கூடிய எண்கள் எது எதுனா 11 வருது, 15 வருது. இந்த ரெண்டையும் கூட்டிக்கலாம். 11 + 15 26. இதற்கான விடை 26. வினாவுக்குரிய படம் கொடுத்துருக்காங்க. ஆண்கள், விளையாடுபவர்கள், ஆசிரியர்கள். அதில் ஆண்கள் அப்படிங்கிறதுல எதெல்லாம் வருதுன்னு பாருங்கள். எண்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஆண்களில் ஏ, பி, சி, டி இது எல்லாமே ஆண்களை குறிக்கிறது. அடுத்து விளையாடுபவர்கள். விளையாடுபவர்கள் யார் யார் அப்படின்னா நம்ம சி, டி, இ, எஃப். அடுத்து ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் குறிக்கக்கூடிய எழுத்துக்கள் பி, சி, எஃப், ஜி. இதிலிருந்து நம்ம வினாக்களுக்கு செல்லலாம். முதல் வினா, ஆசிரியர்களாகவும் விளையாடுபவர்களாகவும் இருக்கும் ஆண்களை குறிக்கும் எழுத்து. ஆசிரியராகவும் இருக்கணும், விளையாடுபவர்களாகவும் இருக்கணும், ஆண்களாகவும் இருக்கணும். மூணுலேயுமே வந்திருக்கக்கூடிய எழுத்து எதுன்னு பாருங்கள். மூணுலேயுமே சி வந்திருக்கு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று படத்துலையுமே சி வந்து மூன்று உருவங்களுக்குள்ளும் வந்திருக்குது. அப்போ இதற்கான விடை சி. நாலாவது ஆப்ஷன் சி. இரண்டாவது வினா, ஆசிரியர் அல்லாத விளையாடும் ஆண்கள். ஆசிரியர் வரக்கூடாது, விளையாடும் ஆண்கள். ஆசிரியரில் வரக்கூடிய எழுத்துக்களை இந்த ரெண்டுலேயும் வரக்கூடிய இதில் விட்டுடலாம். இப்போ இந்த ரெண்டுலேயுமே சி இருக்குது, அதில் ஆசிரியர்லேயும் சி இருக்கிறனால சியை விட்டுடலாம். அடுத்தது இந்த ரெண்டில் வேறு எது பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். டி இருக்குது, இங்கே டி இல்லை. அடுத்தது பொதுவாக இருக்கக்கூடிய இதில் நம்ம டி மட்டும் எடுத்துக்கலாம். அது வந்து ஆசிரியர் அல்லாத விளையாடும் ஆண்களை குறிக்கும் எழுத்து வந்து டி. ஆப்ஷன் டி, சாரி ரெண்டாவது ஆப்ஷன் டி, ஆன்சர் வந்து டி.
மூன்றாவது வினா, விளையாடாதவராகவும், விளையாட்டில் வரக்கூடாது, ஆசிரியராகவும் உள்ள, விளையாடாதவர் ஆசிரியராகவும் உள்ள ஆண்கள். இப்போ விளையாட்டில் வரக்கூடாது, ஆண்கள் ஆசிரியர்கள் வரணும். ஆண்கள் ஆசிரியர்கள் எது வருதுன்னு பாருங்கள். பிசி இருக்குது ரெண்டுலேயுமே, இந்த ரெண்டு பொதுவாக இருக்குது. அதில் விளையாடுபவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த விளையாடுபவர் யார்? சி வர்றாரு, சியை விட்டுடலாம். அப்போது சி இதில் வராது ரெண்டுலேயுமே. மீதி இருக்கக்கூடியது எழுத்து வந்து பார்த்திங்கன்னா பி. பி தான் வந்து விளையாடாதவர் ஆசிரியராகவும் உள்ள ஆண்களை குறிக்கக்கூடிய எழுத்து பி. முதல் ஆப்ஷன் பி இதற்கான விடை. அடுத்த வினா, ஆண்களும் அல்லாத விளையாடாதவராகவும் உள்ள, விளையாடவும் கூடாது ஆண்களும் அல்ல அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதாவது பெண் ஆசிரியர்கள் கூட இந்த கேள்வி கேட்கலாம். ஆண் ஆசிரியர்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆண்களும் அல்லாத விளையாடாதவராகவும் உள்ள ஆண்களை, அதாவது ஆசிரியர்களை குறிக்கும் எழுத்து. இந்த ஆசிரியர்கள் மட்டும் வரணும். இதில் பி இருக்குது, விட்டுடலாம், இங்கே விட்டுடலாம். சி இங்கே இருக்குது, இதுலேயும் விட்டுடலாம். அடுத்தது எஃப் இருக்குது, இதுலேயும் விட்டுடலாம். அப்போ எதுனா ஜி தான் வரும். இந்த ரெண்டுலேயும் வர்றதெல்லாம் விட்டுறணும். அப்போ ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய எழுத்துக்களில் இந்த ஆண்களையும் விளையாடுபவர்களையும் வரக்கூடாது. அப்போ ஜி இதற்கான விடை. விடை வந்து பார்த்திங்கன்னா ஜி. அடுத்தது ஆசிரியர் அல்லாத ஆசிரியர்லையும் வரக்கூடாது, விளையாடாதவராகவும் விளையாட்டுலையும் வரக்கூடாது, ஆண்களை குறிக்கும் எழுத்து. இந்த ரெண்டுலேயுமே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏ எடுத்துக்கலாம். ஏ இந்த ரெண்டுலேயுமே வரல. பி இதில் வருது, கீழே வருது, பியை விட்டுடலாம். சி இதில் வருது, கீழே விளையாடுபவரில் வருது. டி விளையாடுபவரில் வருது. அப்போ ஏது இதற்கான விடை. இப்போ இது மாதிரி நீங்கள் ஈஸியாக விடையை கண்டுபிடிக்கலாம். படங்களை நல்லா உத்து பார்த்து என்னென்ன விவரங்கள் கொடுத்துருக்காங்கிறது இது மாதிரி சைடில் எழுதி வச்சுட்டு கேள்வியை நல்லா படித்து புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் எழுதணும்னா இது கண்டிப்பாக அனைத்து வினாக்களுக்குமே நம்ம எளிதாக விடையளிக்க முடியும்.
Thank you for watching this video. Please subscribe this channel.